அனைவருக்கும் வணக்கம். Welcome to Toronto Tamil Mom YouTube channel. போன வாரம் சனிக்கிழமை எடுத்த vlog தான் இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ காலையில் எப்போ எழுந்திரிச்ச உடனே நான் வந்து பார்க்குறது வந்து என்னோடய சீட்லிங்ஸ்லாம் நல்லா முளைச்சிருக்கா, என்றைக்கு வந்து என்ன புது விதை முளைச்சிருக்குன்றது தான். ஸோ அதை பார்த்தா தான் எனக்கு அந்த டே வந்து ஹாப்பியாக இருக்கும். ஸோ அன்றைக்கி சாட்டர்டே வந்து எனக்கு ஒரு பார்ட்டி ஆர்டர் இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் எனக்கு வந்து அன்றைக்கி தான் பார்ட்டி ஆர்டர் வந்து இருந்துச்சு. அதனால் அதுக்கு மொதல் நாள் நைட்லேருந்தே வேலை ஆரம்பிச்சிட்டேன். மொதல் நாள் நைட்டு ஃபுல்லாக கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் அடுத்த நாள் சமையலுக்கு தேவையான மசாலாஸ் வந்து அரை வறுத்து அரைச்சி வச்சுருந்தேன். கடாய் பன்னீர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான மசாலா தான் வறுத்து அரைச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் சமையலுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுவுமே எல்லாமே வந்து அன்றைக்கி மொதல் நாள் நைட்டே வந்து எடுத்து அரைச்சி வச்சுட்டா அடுத்த நாள் வந்து இந்த சின்ன சின்ன வேலை செய்கிறதுக்கான டைம்லாம் நமக்கு சேவ் ஆகும். ஸோ நமக்கு சமையலுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள் நைட்டே எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வெஜிடபிள் பிரியாணி கேட்டிருந்தாங்க. So two K G vegetable biryani வந்து செய்கிறதா பிளானு. ஸோ அதுக்கு தேவையான அளவு காய், எவ்வளோ வெங்காயம் வேணும், தக்காளி வேணும், காய்கறிகள்லாம் எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லி கரெக்டாக எல்லாத்தையும் எடுத்து மெஷர் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மெஷர்மெண்ட்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஜாபர் பாய் பிரியாணி இருக்கும்ல, அது அவங்களோட மெஷர்மெண்ட்ஸ் தான் நான் எடுத்து பண்ணியிருந்தேன். பிரியாணி ஸ்டைல் வந்து கொஞ்சம் என் என்னோடய ஓன் எப்போவும் நான் வீட்டுக்கு எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி பண்ணியிருந்தேன். மெஷர்மெண்ட்ஸ் மட்டும் அவங்கக்கிட்டேருந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் எல்லா வெஜிடபிள்ஸும் இப்போ கிரேவிக்கு தனியாக என்னென்ன தக்காளி, வெங்காயம், குடமிளகாய் இதெல்லாம் தேவையானது தனியான ஒரு கா பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். புதினா கொத்தமல்லி பிரியாணிக்கு தேவையானது தனியாக வச்சுட்டு, வெஜிடபிள் பிரியாணிக்கு தேவையான வெஜிடபிள்ஸ், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் தனித்தனியாக வச்சுட்டேன். அப்போ தான் அடுத்த நாள் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கம்பு தோசை தான், மாவு இருந்துச்சு. ஸோ அதனால் கம்பு தோசை ஊற்றி சட்னி வந்து மொதல் நாள் சட்னி இருந்துச்சு. ஸோ அதை வச்சு பிரேக்ஃபாஸ்ட் வந்து நாங்கள் எல்லாம் முடிச்சிட்டோம். எப்போவும் சமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தேவையான வெஜிடபிள்ஸ், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் தனித்தனியாக கட் பண்ணி வச்சுட்டா நமக்கு வந்து சமையலுக்கு பண்ணும்போது ரொம்ப டைம் சேவ் ஆகும், ஈஸியாக கடகடன்னு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஃபுட் ப்ராசஸ் இருந்துச்சு. அதனால் வெங்காயம் தக்காளி மட்டும் அதில் போட்டு கட் பண்ணிட்டேன். பட் எப்படியா இருந்தாலும் காய்கறிலாம் அதில் போட முடியாது, க அந்த ஷேப்புக்கு கட் பண்ண முடியாது. அதனால் காய்கறியெல்லாம் வந்து நான் த நான் சாப்பிங் போர்டில் நானே தான் கட் பண்ணி வச்சேன். அது இந்த கடாய் பன்னீருக்கெலாம் கரெக்டாக அந்த க்யூப் சைஸ்லலாம் வெட்டணும் அப்படின்றதால எல்லாமே தனித்தனியாக கட் பண்ணி வச்சுட்டேன். பத்து மணிக்கு மேலே தான் நான் வந்து சமைக்க ஆரம்பித்தேன். ஏன்னா அவங்க வந்து ஒரு ஒன் டு ஒன் தேர்ட்டிக்கு வந்து டெலிவரி பண்ண சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி கொஞ்சம் வெஜிடபிள் பிரியாணிலாம் சூடாக பண்ணுங்கள், வ வடைலாம் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் கொஞ்சம் பத்து மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணேன். வடை கவுண்ட் பார்த்திங்கன்னா எயிட்டி கவுண்ட் கிட்ட கொடுக்கணும். அதனால் என்கிட்ட இருந்து ஒன்றரை லிட்டர் கிரைண்டர் தான், அதில் அரைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு கிட்டேருந்து இன்னொரு கட கிரைண்டர் கடன் வாங்கிட்டு வந்து ரெண்டு கிரைண்டர் சைமல்டேனியஸாக மாவு ஓட்டிகிட்டு இருந்தேன். ஸோ மாவு அரைக்கிற கேப்லேயே இந்த சைடு பார்த்திங்கன்னா கடாய் பன்னீருக்கும் வெஜிடபிள் பிரியாணிக்கும் சைமல்டேனியஸ் தான் ரெண்டு அடுப்பில் வந்து வச்சுட்டேன். ஸோ இந்த பிரியாணியும் கிரேவியும் ரெடி பண்ணுற டைமில் வந்து நான் வந்து மாவு அரைச்சிட்டேன். ஸோ மாவு அரைக்கிறதுக்கு தான் எனக்கு டைம் வந்து அதிகமாகவே ஆச்சு. வடை மாவு அரைச்சி முடிக்கிறதுக்குள்ளே இந்த சைடு பிரியாணி கிரேவி ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ தம் போட்டு இறக்கின இறக்கிட்டதுக்கப்புறம் அந்த அடுப்பில் தான் வந்து வடை போடுற மாதிரி பிளானு. ஸோ எல்லாமே சைமல்டேனியஸாக கரெக்டாக பண்ண முடிஞ்சுது. வெஜிடபிள் பிரியாணியும் வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தம்லேருந்து எடுத்து அந்த ரைஸை வந்து நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு லார்ஜ் ட்ரேயில் போட்டு பேக் பண்ணி வச்சுட்டா நமக்கு வந்து அந்த வேலை வந்து முடிஞ்சிடும். ரெண்டு கிலோ அரிசியில் நான் இது வரைக்கும் பிரியாணி செஞ்சதில்லை. அன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சிருந்தேன். ஸோ பிரியாணி நான் சாப்பிட்டு பார்த்தப்ப எனக்கு வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் இருந்துச்சு. ஏன்னா இன்னும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் ஆயிலும் எக்ஸ்ட்ரா சேர்த்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ப்ளைன் பிரியாணியாக சாப்பிடும்போது அப்படி இருந்துச்சு. பட் நம்ம அந்த கடாய் பன்னீர் கூட சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு ஒன்றும் தெரியாது, நல் டேஸ்ட் வந்து பேலன்ஸ் ஆகிடும். பட் வடையும் கடாய் பன்னீரும் எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. இதுதான் என்னோடய ஃபீட்பேக். பட் கஸ்டமர் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு வந்து ஃபீட்பேக் ஷேர் பண்ணவே இல்லை. ரெண்டு நாள் எனக்கு டென்ஷன் தாங்கவே முடியல. அதுக்கப்புறம் நானே அவருக்கு கால் பண்ணி கேட்டுட்டேன். ஸோ அவர் வந்து என்கிட்ட சாரி சொன்னார். ஈஸ்டருக்காக நாங்கள் வெளியில் போயிட்டோம், அதனால் நான் மறந்துட்டேன். பட் சாப்பாடு வந்து உண்மையிலுமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கடாய் பன்னீர் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னாரு. அவர் ஒரு சின்ன ஃபீட்பேக் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு சில வடையில் மட்டும் உள்ள லைட்டாக வேகாமல் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதுக்கு என்ன ரீசன்னா, நான் வந்து டைம் ஆயிடுச்சுன்ற பதட்டத்தில் லாஸ்ட்டு பத்து வடை மட்டும் ஒரு சின்ன கடாயில் வச்சு போட்டிருந்தேன். அதோட அடி வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை. அதனால் வடை போட்டோடனே அது அடியில் போய் உட்காந்துருச்சு. ஸோ வெளியில் பார்க்க கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து லைட்டாக வேகாமல் இருந்திருக்கு. அது வந்து நான் நோட் பண்ணல. பட் அது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபீட்பேக். அடுத்த தடவை இந்த மாதிரி ஆகாமல் நான் வந்து பார்த்துக்கலாம். சமைக்கிறதை விட பெரிய வேலை அதோட பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கிறது தான். இதெல்லாம் கழுவி கவுக்கிறதுக்குள்ளே பெண்டு நிமிர்ந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். Thank you.